ஒரு ல- ஒரு கோடி.
ஒரு கோடி. என்ன விலை ஒரு கடை?
உயிரா கொடுக்குறான்னா பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய் கொடுப்போம்.
எவ்வளவு?
பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு.
பன்னெண்டு பதிமூன்று. எத்தனை பவுன் நகை போட்டுறீங்க?
இருபது பவுன்.
இருபது பவுன் நகை. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு கிராமத்தில் வேள்வி நடக்க அதுதான் பார்க்க வந்திருக்கிறேன். நீங்கள் என்ற காணொலிக்கு புதுசாக வந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு அப்படி சப்ஸ்கிரைப் பட்டினை தட்டி உங்களோட ஆதரவை தாங்கோ. இந்த வீடியோவில் போகிறதுக்கு முதல் என்னென்னா ஒரு கோடி ரூபாய்க்கு ஆடு கட்டுப்படுது, பதிமூன்று ஆடு ஒரு கோடிக்கா. வாங்க வீடியோவை போய் பார்ப்போம். எத்தனை வருஷமா கிடா வளர்க்குறீங்க? இருபது வருஷமா.
இருபது வருஷமா வளர்த்துட்டு இருக்கிறேன்.
எத்தனை கிடா கட்டுறீங்க இந்த முறை?
இன்றைக்கு பதிமூன்று.
பதிமூன்று. எத்தனை லட்சம் பெறுமதி?
இந்த போய்கொண்டே இருக்கு.
ஓ,
ஒரு ல- ஒரு கோடி.
ஒரு கோடி. என்ன விலை ஒரு கடை?
எட்டு லட்சம் பத்து லட்சம்.
ஆ,
எட்டு லட்சம் பத்து லட்சம்.
எத்தனை வருஷம் இதில் வளர்க்குறீங்க? இதில் ரெண்டு வருஷம்.
இதெல்லாம் ரெண்டு வருஷம்.
வார வருஷமும் கட்டுறது.
வளர்ப்பு யாரும் வளர்ப்பு தான்.
உங்களோட பேர் சொல்லல.
ராம்பரம் அழகரத்தினம், ராம்பரம் ராம்பரம் அழகரத்தினம், ராம்பட்டு பாட்டு தரும்.
ஆ ஆ பண்ண திறப்பு. அப்ப இன்னைக்கு பதினெட்டு பேரும் என்ன விலை போக போறேன்?
இதா அது வெளியே பெண் சொல்லுவாங்க.
ஆ,
நான் செலவழிக்கிறது தான் கணக்கு பார்க்கணும். வெளியெல்லாம் நத்திங்.
பெருமை. ஆடு வளர்த்த வேலைக்கு போடணும்ன்ற பெருமை உண்டு.
அடுத்த வழிக்கு எவ்வளவு சார்?
இன்னும் சிறப்பா. எத்தனை பவுன் நகை போட்டுறீங்க?
இருபது பவுன்.
இருபது பவுன் நகை. இவரே உங்கள்ட பெஸ்டானவர்
யா,
யமுனா பாரியே.
யமுனா பாரி.
சரி, தகவல் தந்ததுக்கு நன்றி.
ஓ
தகவல் தந்ததுக்கு நன்றி.
ஓகே, வணக்கம்.
சரியா. இதுல ஒரு தனிக்கடை ஆடு நிக்குது. இறால் நெஞ்சு மட்டத்துல நிக்குது பாருங்க.
எத்தனை கிடா பிள்ளைகள் கட்டி நிற்கணும் பாருங்க. ஆடு கொண்டு வாரத்துக்கு எப்படி சோடிச்சு கிடக்குன்னு பாருங்கோ. இது ஆடு கொண்டு வாரத்துக்கு சோடிக்கப்பட்டது, டிராக்டர்ல சோடிச்சு கிடக்குது. சணல் ஆடு கொம்ப பாருங்க, இந்த நீளமா இருக்குண்டு.
உங்க அன்னைக்கு எங்க நிக்க பாரு.
ஆக்களை பாருங்க, ஒவ்வொருத்தரும் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் தானா. நாளைக்கு வெட்டுப்பட போது. இன்றைக்கு வந்து காட்சி பொருளா இருக்கணும். இதுல நிக்கிறது சணல் ஆடு. முதலாவது கிட அடுத்தவர் நிக்கிறார். போட்டோ போட்டோ இதுல ஒரு ஆள் வந்து நிக்குது. இன்றைக்கு தான் வெட்டுப்பட போதுன்னு கூட தெரியாம வந்து நிக்கிறார். பார்க்கறது வந்து நிக்க கூட்டத்தை பாருங்க. அடிச்சுதான் நாடெல்லாம் கொண்டு வருது. இந்த கடை நீங்க வீடியோ பார்ப்பீங்களா, நான் அட்டாச் பண்ணுவேன். நைட் ராத்திரி போய் பார்த்தோன்னா சங்கிலியெல்லாம் போட்டு அந்த மாதிரி நின்றது. சங்கிலியெல்லாம் போட்டு கிடக்கு. இங்கே இதில் வாங்க, நாலு பேர் வருது. ஒரு ஆள் களைச்சிட்டார், பின்னுக்கு ஒரு ஆள் நின்று போறார். இந்த வடிவான கலர், மான் மாதிரி கலர்.
இங்க அடுத்த ஆள் போறார். இதில் வாரவற்ற முகம் கூட தெரியுது இல்லை, ஃபுல்லாக மயிரால மறைச்சு கிடக்கு. எத்தனை வருஷம்? எத்தனை வருஷம்?
வருஷமா
ஒன்றரை வருஷம். ஒன்றரை வருஷத்துல எப்படி வளர்ந்துட்டோ? இது ஒன்றரை வருஷம் கிடாயாம். என்ன விலையா கொடுக்குற ஐடியா?
உயிரா கொடுக்குறான்னா பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய் கொடுப்போம்.
எவ்வளவு?
பன்னெண்டு பதிமூணு லட்சம் ரூபாய்க்கு வட்டி கொடுக்குறாண்டா ஒரு நாலு நாலரை லட்சம் ரூபாய் தான் கொடுக்கும்.
பன்னெண்டு பதிமூன்று கொடுக்கும் போகும். எத்தனை பங்கு விழும்?
இது என்ன ஒரு எண்பத்தஞ்சு கிலோ வரும்.
எத்தனை வருஷமா கிடாயோட வளர்க்குறீங்க?
நாங்களும் கிட்டத்தட்ட தெரிஞ்சு இப்போ இருபத்தஞ்சி வயசு வயசு இருபத்தஞ்சி வயசு ஆச்சு. பதினஞ்சு வயசுலேருந்து வளர்த்தோன்னு இருக்கிறோம்.
பதினஞ்சு வயசுலேருந்து வளர்க்குறீங்க. எத்தனை கிடாயா இப்போ இந்த முறை கொண்டு?
முறை இது இங்கே பின்னுக்கு நிற்கிறது, இது பின்னுக்கு நிற்கிறது.
ஆ ஓ
இப்போ நாலு கடை விட்டுருக்குறோம் கோயிலுக்கு.
நாலு கடை. ஒவ்வொரு வருஷம் கட்டுறீங்களோ?
வருஷம் வருஷம் காட்டுவோம்.
ஆ அண்ணா ஒவ்வொரு வருஷம் வருஷம் கட்டுறவரா? குதிரையோட டப் கொடுக்குற மாதிரி கொண்டு வருது. இங்கே வாங்க, இதில் ஒரு ஆளை கொண்டு வரப்படுது. தனி கருப்பு கலர். இந்த இதில் ரெண்டு கடை நிற்கிது. இதில் வாரது சணல் கடை. நேற்று ராத்திரி பார்த்துருப்பீங்க.
நல்லா டீச்சிங் முடியும்.
இங்கே பாருங்க, சோடி கடை ரெண்டு வருது.
நல்லா இருக்குதான் இருக்காங்க. அந்த காணிக்கும்.
கழுத்தில் ஒரு நெக்லஸ் போகுது. லைனில் வந்து இருக்குது. இப்படி மாப்பிள்ளை பொம்பளை கொண்டு வர மாதிரி சோடிச்சு கொண்டு வருகிறது. சங்கிலியை பாருங்க கழுத்தில்.
இந்த இதில் ரெண்டு கிடா நிற்கிது. ஆளை பாருங்க, ஒரு ஆள் நெஞ்சு மண்டத்தில் நிற்கிது. பதினெட்டு கிடாயம் ஒரு வெளிநாட்டுக்கார அண்ணாண்ட. தூரங்களை பாருங்க, ஆள்னு ஒரு மாட்டு சைஸ் பாருங்க, தலையை பாருங்க. இங்கே கிடாயில் வந்து இருக்கு நம்ம பாருங்க. ஒருத்தர் மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சமா. இதில் ஒரு ஆள் நடந்து போய் கொண்டிருக்கிறார். ஒரு ஆள் பின்னுக்கு படத்திருந்து போகிறார். இங்கே பாருங்க எப்படி கிடாயில் வந்து கொண்டிருக்கணும்ட்டு. அடுத்த ஆள் போகிறார் பாருங்க. இங்கே பின்னுக்கு ரெண்டு பேரும் இருக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அடுத்த நாள்லேருந்து.